நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருக்கும் நிகழ்வுகள் தடம் தந்த தகைமை, நேர்காணல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, ஆகாபின் அழிவு. இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசர் யோசபாத்தும் ரமோத்து கிலயாதின் மீது படையெடுத்துச் சென்றனர். இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, நான் மாறு வேடத்தில் போருக்குச் செல்வேன், நீரோ உம் அரச உடைகளை அணிந்து வாரும் என்று சொல்லிவிட்டு மாறு வேடத்தில் போருக்குச் சென்றான். சிரியா மன்னன் தன் தேர்ப்படை தலைவர்களை நோக்கி, நீங்கள் சிறியவரோடும் பெரியவரோடும் போர் புரியாமல் இஸ்ரேலின் அரசன் ஒருவனோடு மட்டும் போரிடுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான். ஆதலால் தேர்ப்படை தலைவர்கள் யோசபாத்தை கண்டவுடன், இவன்தான் இஸ்ரேலின் அரசன் என்று அவனோடு போரிடும்படி அவனை சூழ்ந்து கொண்டார்கள். அப்பொழுது யோசபாத்து ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட, அவரும் அவருக்கு துணையாக வந்து எதிரிகள் அவனை விட்டு விலகும்படி செய்தார். நேர்காணல், திரு அவையில் நீதி மற்றும் ஆலோசனைக்கான செயல்கள். நீதி இல்லாத ஓர் அரசு உண்மையான அரசு அல்ல. உண்மையில் நீதி என்பது ஒவ்வொருவருக்கும் அவரவர் உரிமையை பகிர்ந்து கொடுக்கும் நல்லொழுக்கம்.
மனித சகவாழ்வில் ஓர் உயர்ந்த செயல்பாட்டை செய்ய அழைக்கப்படும் நீதியை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலர் திரு அவையில் பணியாற்றி வருகின்றனர். அவ்வகையில் இன்றைய நமது நேர்காணலில் திரு அவையில் நீதி மற்றும் ஆலோசனைக்கான செயல்கள் பற்றிய கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருப்பவர் அருள்முனைவர் சுவாமிநாதன். பாண்டிச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்டத்தைச் சார்ந்தவரான அருள்முனைவர் சுவாமிநாதன் அவர்கள் 1978ஆம் ஆண்டு குருத்துவ அருள்பொழிவு பெற்றவர். ரோமில் உள்ள உர்பானியானோ திருப்பீட பல்கலைக்கழகத்தில் திரு அவை சட்டத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். சட்டவியலில் சிறப்பு பட்டத்தினை கிரகோரியன் திருப்பீட பல்கலைக்கழகத்தில் பயின்றவர். பாண்டிச்சேரி கடலூர் உயர்மறைமாவட்டத்தின் நீதித்துறை ஆயர் பதிலாளாக 15 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். உயர் மறைமாவட்ட சிறப்பு ஆணையங்களிலும் சிறப்பாக பணியாற்றியுள்ள தந்தையவர்கள் உப்பளம் பகுதி பங்கு தந்தையாகவும் கடலூர் இளம் குருமட அதிபராக 4 ஆண்டுகளும் சீரும் சிறப்புமாக பணியாற்றியுள்ளார். 2010 முதல் 2017 ஆண்டு வரை உயர் மறைமாவட்டத்தின் கல்வி ஆணைக்குழு செயலராகவும் 2017 முதல் 2023 ஆண்டு வரை கடலூர் திருத்தந்தை புனித ஜான்பால் கல்வியியல் கல்லூரி செயலராகவும் பணியாற்றியுள்ளார். 2023 முதல் தற்போது வரை புனித ஜோசப் தன்னாட்சி கலைக்கல்லூரி செயலராகவும் ஆலோசகராகவும் தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும் தந்தை அவர்கள் பாண்டிச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்டம் மற்றும் துறவற சபைகளுக்கு திரு அவை சட்ட ஆலோசகராகவும் உதவி வருகின்றார். தற்போது பொதுநிலையினருக்கான ஆயர் பதிலாளாக கடந்த ஆண்டு முதல் பணியாற்றிக் கொண்டிருக்கும் தந்தை அவர்களை திரு அவையில் நீதி மற்றும் ஆலோசனைக்கான செயல்கள் பற்றிய கருத்துக்களை எடுத்துரைக்க எம் வத்திக்கான் வானொலி நேயர்கள் சார்பில் அன்புடன் அழைக்கின்றோம். வணக்கம் தந்தையே. திரு அவையில் நீதி வழங்குபவர்கள் மற்றும் ஆலோசனை வழங்குபவர்கள் யூபிலி கொண்டாடப்பட்டதன் காரணம் என்ன என்பது பற்றி எங்களுக்கு கொஞ்சம் எடுத்துரைக்க முடியுமா?
வத்திக்கான் வானொலி நேயர்களுக்கு நம் ஆண்டவர் இயேசுவில் அன்பு கலந்த வணக்கத்தை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். விவிலியத்தில் யூபிலி கொண்டாடுவது பற்றி லேவியர் 25:16-25 விவரிக்கிறது. ஒவ்வொரு 50வது ஆண்டும் யூபிலி ஆண்டாக கொண்டாடப்படும். அவ்வாண்டில் கடன்கள் மன்னிக்கப்பட்டு நிலங்கள் மீண்டும் உரியவருக்கு திருப்பப்பட்டு இவ்வாறு மீண்டும் ஒவ்வொருவரும் இழந்ததை பெற வழிவகுக்கிறது. புதிய ஏற்பாட்டில் மீட்பின் நிறைவை அடிப்படையாக கொண்டு யூபிலி கொண்டாடப்படும் போது நாம் இழந்ததை மீண்டும் பெற்று, அதாவது இறை பிள்ளைகளுக்குரிய அந்த மாண்பை, அந்த உரிமையை பாவத்தினால் இழந்திருந்தால் அது மீண்டும் பெற்று புதுப்பிக்கப்பட அழைப்பு தரப்படுகிறது. அதனால்தான் நம்பிக்கை அவர்களுக்கு நீதியாக கருதப்படுகிறது. யூபிலி ஆண்டு கொண்டாட்டங்களின் நோக்கமே நம்பிக்கையாளர்களுக்கு நீதியை அதாவது அவருடைய மீட்பு என்ற உரிமையை பெற்றுத்தர வழிவகுப்பதாகும்.
நீதி வழங்குபவர்கள் மற்றும் ஆலோசனை வழங்குபவர்கள் உலகத்திற்கு அளிக்கும் பங்களிப்பு என்ன என்பது பற்றி கூறுங்களேன்.
திரு அவையில் நீதி வழங்குவோர்க்கு, சட்ட ஆலோசனை வழங்குவோர்க்கும் யூபிலி ஆண்டில் சிறப்பு பொறுப்புகள் உண்டு. திரு அவை புனிதமானது என்று நாம் அறிக்கையிடுகின்றோம். அது அன்பின் சமூகம், அருளாட்சி சமூகம் என்றும் கூறுகின்றோம். ஆனால் திரு அவையின் நம்பிக்கையாளர்கள் மனிதர்கள்தான். அவர்களும் ஒரு திரு அவையாக இணைந்து மீட்பு என்ற இலக்கை நோக்கி பயணிக்கின்றார்கள். அதனால் அவர்களுக்குள் கடமையும் உரிமைகளும் எழுகின்றன. எனவே இந்த திரு அவையை நெறிப்படுத்தவும் வழி நடத்தவும் திரு அவையில் சட்டங்களும் நெறிமுறைகளும் உள்ளன. திரு அவை நம்பிக்கையாளர்கள் அடிப்படை மனித மாண்புக்கு சொந்தக்காரர்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் மீட்கப்பட்ட மக்கள் என்ற மாண்பும் இறை அரசுக்கு அழைக்கப்பட்டவர்கள் என்ற சிறப்பும் அவர்களுக்கு தனிப்பட்ட உரிமைகளையும் கடமைகளையும் தருகிறது. பிலமோன் வசனம் 16. இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு நம்பிக்கையாளர்களுக்கும் அவர்களை நெறிப்படுத்தும் திரு அவை ஆட்சியாளர்களுக்கும் உறுதுணையாக இருப்பதே திரு அவையில் நீதி வழங்குவோர் மற்றும் சட்ட ஆலோசனை வழங்குவோரின் பணிகளாகும். திரு அவை நம்பிக்கை சமூகமாகவும் அன்பின் சமூகமாகவும் இருப்பதே அதன் இயல்பு. நம்பிக்கையும் அன்பும் திரு அவைக்கு இறையாட்சியின் மாண்பை தருகிறது. அப்படியென்றால் இந்த மாண்பு நம்பிக்கையாளரின் உரிமையாகும். இறை வார்த்தையை அறிவிக்கும் கடமையும் உரிமையும் அருள் அடையாளங்கள் மூலம் மீட்பின் பாதையில் பயணிக்கவும் உரிமை தருவதும் இந்த மாண்புதான். திரு அவையில் நீதி வழங்குவதும் சட்ட ஆலோசனை வழங்குவதும் இந்த மாண்பை காப்பதில் அடங்கியிருக்கிறது. வேறு வார்த்தையில் சொன்னால், நம்பிக்கையாளர்கள் இறை ஆட்சிக்கு தகுதியான வாழ்வு வாழவும் அதற்கு தேவையான அருள் உதவிகளை பெறுவதும் அவர்களுடைய அடிப்படை உரிமையாகும். திருச்சட்டம் எண்கள் 208-223 வரை இந்த அடிப்படை உரிமைகளை விவரிக்கின்றன. இந்த உரிமைகள் தேவைகளை பெறுவதில் தடை ஏற்படும் போதும் அல்லது மறுக்கப்படும் போதும் அல்லது மறைக்கப்படும் போதும் திரு ஆட்சியாளரிடம் முறையீடு செய்யவும் உரிய நிவாரணம் பெறவும் திருச்சட்டம் வழி வகுக்கிறது. திரு அவையில் காணப்படும் பிணக்குகள், வழக்குகள், கோரிக்கைகள் எல்லாம் இந்த உரிமைகளை பற்றியதாகவே இருக்கும். இந்த உரிமைகள் மறுக்கப்படும் போது அங்கு அநீதி இழைக்கப்படுகிறது. திரு அவையில் நீதி வழங்குவது என்பது வெறும் சட்டங்களை நிலைநாட்டுவது அல்ல, மாறாக நம்பிக்கையாளர்கள் அருள்வாழ்வு பெறும் உரிமையையும் மாண்பையும் மீட்டுக் கொடுப்பதாகும். அதுவே நீதி வழங்கும் பணியாக கருதப்படுகிறது. உலக பார்வையில் ஒரு நாட்டின் சட்டம் மக்களுக்கு வழங்கும் உரிமையை மீட்டுக் கொடுப்பதும் தவறு இழைத்தவரை தண்டிப்பதும் நீதி என்று கருதப்படுகிறது. இந்த செயல்முறையில் தனி மனித மாண்பும் உரிமையும் மதிக்கப்பட வேண்டும் என்பதை விட சமூகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே அளவுகோலாக இருக்கும். திரு அவையில் நீதி வழங்குவது என்பது உலக மரபிற்கு வேறுபட்டதாக இருக்கும். திரு அவையில் நம்பிக்கையாளர்களுக்கு இறை இயேசுவை கண்டடைவது, அவருடைய அருள் பிரசன்னத்தை உணர்வது அவர்கள் பெற்றுள்ள உரிமையாகவும், திரு அவையில் அருட்சாதன கொண்டாட்டங்கள், வழிபாடுகள், இறைவார்த்தை அறிவித்தல், அறப்பணிகள் ஆற்றல் இவை போன்ற மேய்ப்பு பணிகள் மூலம் நம்பிக்கையாளர்கள் இறையாட்சிக்கு தகுதியுள்ளவர்களாக உருவாக்கம் பெற திரு அவை அருட்பணியாளர்கள், ஆட்சி பணியில் இருப்பவர்கள் செயலாற்றுகிறார்கள். மேற்சொன்ன மேய்ப்பு பணிகளை நெறிப்படுத்தும் சட்டங்களும் விதிமுறைகளும் நம்பிக்கையாளர்களின் மீட்புக்காக தான். வழக்குகள், பிணக்குகள், விதிமீறல்கள் என்று எவை வந்தாலும் அதற்கு தீர்வு காணும்போது சம்பந்தப்பட்ட நம்பிக்கையாளர்கள் மீட்கப்பட வேண்டும் என்பதை குறிக்கோளாக விளங்கும். திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் காரிதாசின் வெரிதாத்தே என்ற மடலில் திரு அவையில் நீதி என்பது அன்பிலும் உண்மையிலும் கட்டப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். நாம் இறைவனின் சாயலாக உருவாக்கப்பட்டவர்கள், இயேசுவின் இறப்பு உயிர்ப்பால் மீட்கப்பட்டவர்கள். இதுவே நமது அடையாளம். நீதி வழங்குவது என்றால் அவரவருக்கு உரியதை அவருக்கே கொடுப்பது. அன்பில் நீதி என்பது ஒருவருக்கு உரியதை கொடுப்பது மட்டுமல்ல, அதையும் கடந்து ஒருவருக்கு எது நலன் பயக்கும் என்பதையும் அறிந்து அதையும் சேர்த்து கொடுப்பதில்தான் நீதி இருக்கிறது என்று கூறுகிறார். அன்பும் பகிர்தலும் உலகில் உள்ள ஒட்டுமொத்த தீமையை வெல்லும் என்பதை இறுதி தீர்ப்பு நாளில் உணர்வோம் என்று கூறுகிறார். இந்த கருத்தை திருத்தந்தை பிரான்சிஸ் ரோமன் ரோட்டா பயிற்சியாளர்களுக்கு ஆற்றிய உரையில் மீண்டும் வலியுறுத்தி சட்டங்களை நற்செய்தி விழுமியங்களின் அடிப்படையில் புரிந்து செயல்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வரலாற்று சமூக சூழலில் வாழ்கின்றார் என்பதை உணர்ந்து அந்த சூழலில் அவருக்கு நீதி வழங்குவது எப்படி என்பதை நீதி வழங்குபவர்கள் கவனமாக சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஓய்வு நாள் சட்டங்கள் மனிதனுக்காக உருவாக்கப்பட்டன, மனிதன் சட்டத்திற்காக அல்ல என்று ஆண்டவர் சொல்கின்றார். மார்க்கு அதிகாரம் 2 வசனம் 27.
நீதியுள்ள சமூகமாக திரு அவையாக வாழ மக்களாகிய நமது கடமைகள் என்ன என்பது பற்றி பகிர்ந்து கொள்ள முடியுமா?
திருத்தந்தை பிரான்சிஸ் யூபிலி ஆண்டை அறிவிக்கும் ஸ்பெஸ் நோன் கொன்ஃபூந்தித், எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது என்ற மடலில் இவ்வாறு கூறுகிறார். இன்று அறிவியல் வளர்ச்சி காரணமாக மக்கள் முன்பை விட வசதியாக வாழ்க்கை பெற்றுள்ளார்கள். தொலைத்தொடர்பு கருவிகள் இன்றைய உலகத்தை ஒரு சிறு நகரமாக மாற்றியுள்ளது என்பது உண்மை என்றாலும், இனம், மொழி, நிறம் போன்ற அடிப்படையில் மனித சமூகம் பிளவுபட்டு கிடக்கிறது. உலகில் பல பாகங்களில் போர்களும் போர் பதற்றங்களும் பெருகி வன்முறை, வறுமை உள்ளிட்ட பல துன்பங்கள் மக்களிடையே பெருகி வருகின்றன. மக்கள் இடம்பெயர்தல் என்பது இன்று ஒரு பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. அதனால் மக்கள் மத்தியில் அச்சம், அமைதியின்மை பெருகி வருகிறது. இந்த சூழலில் நம்பிக்கையாளர்கள் உலக மக்களுக்கு எதிர்நோக்கின் அடையாளங்களாக விளங்க வேண்டும் என்று அறைகூவல் விடுக்கின்றார். உலக மக்கள் விரும்பி தேடும் உண்மையான அமைதி மனித மாண்பில் கட்டப்பட வேண்டும். உலகத்தில் உள்ள செல்வங்கள் உலக மக்களின் ஒட்டுமொத்த தேவைக்காகவே என்பதை உணர்ந்து சுயநலத்தை வேரறுத்து எதிர்காலம் இருக்குமா என்ற கவலையோடு நம்பிக்கை இழந்து வாழும் பிணியாளர்கள், வறுமையில் உள்ளவர்கள், போரினால் பாதிக்கப்பட்டோர், வேலையின்றி வாடும் இளைஞர்கள், இளம் பெண்கள், தனிமையில் உள்ளவர்கள் போன்ற அனைவருக்கும் நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை பெறும் வண்ணம் திரு அவை ஓர் அடையாளமாக விளங்க வேண்டும் என்று கூறுகின்றார். உலக மக்களுக்கு திரு அவை எதிர்நோக்கின் அடையாளமாக இருக்க வேண்டும் என்றால் திரு அவையே முதலில் உண்மையிலும் அன்பிலும் நீதியிலும் கட்டப்பட்ட சமூகமாக விளங்க வேண்டும். முதல் திரு அவையின் செயல்பாட்டை திரும்பி பார்க்கும்போது தற்போதைய திரு அவை பல திருத்தங்கள் பெற வேண்டியுள்ளது. திருமுழுக்கு பெற்ற நம்பிக்கையாளர் அனைவரும் மாண்பில் சமத்துவம் பெறுகின்றனர். ஆனால் இந்த சமத்துவ உரிமை பல நேரங்களில் மீறப்படுகின்றன என்பதே உண்மை. பங்கு தளங்கள், மறைமாவட்ட நிர்வாக மையங்கள், திரு அவையால் நடத்தப்படும் நிறுவனங்களின் நிர்வாகங்களிலும் நிதி மேலாண்மையிலும் வெளிப்படைத்தன்மை இன்று அதிகம் தேவைப்படுகிறது. திரு அவை மேற்கொள்ளும் அறப்பணிகளில் நலிவுற்றோருக்கு சிறப்பு கவனம் செலுத்தி சேவை மேற்கொள்ளப்பட வேண்டும். திரு அவையின் எல்லா மட்டங்களில் நம்பிக்கையாளரின் பங்கேற்பும் இணைந்து செயலாற்றும் சூழல் இன்னும் அதிகமாக போற்றப்பட வேண்டியுள்ளது. திரு அவையில் குறைதீர்க்கும் அமைப்புகள் தகுந்த வழிமுறைகளோடு செயல்படவும் நம்பிக்கையாளர்கள் குறைகளை உடனுக்குடன் தீர்க்கப்பட முறையான மேலாண்மை இன்று அதிகம் தேவைப்படுகிறது. இந்த யூபிலி ஆண்டு திட்டங்களில் தல திரு அவை மேற்சொன்ன கருத்துக்களை செயல்படுத்தினால் யூபிலி சிறப்பாக இருக்கும் என்பது எமது கருத்து. திரு அவையில் நீதி வழங்குபவர்கள் மற்றும் சட்ட ஆலோசனை வழங்குகின்றவர்கள் பணி பற்றிய எனது சிந்தனைகளை பகிர்வதற்கு வாய்ப்பு கொடுத்த வத்திக்கான் வானொலிக்கும் மற்றும் நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி தந்தையே. மிக அருமையாக, தெளிவாக, எளிமையாக உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களது பணி சிறக்க எம் வத்திக்கான் வானொலி நேயர்கள் சார்பில் வாழ்த்துக்களும் ஜபங்களும். திரு அவையில் நீதி மற்றும் ஆலோசனைக்கான செயல்கள் என்ற தலைப்பில் இன்றைய நேர்காணலை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். கல்வி இன்று எதிர்கொள்ளும் சவால்களை நீங்கள் நன்கு அறிவீர்கள். படைப்பாற்றலுடனும் இறையருள் உங்களை தாங்குகிறது என்ற விழிப்புணர்வுடனும் திரு அவை உங்களிடம் ஒப்படைத்துள்ள பணியில் தொடருங்கள் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. அக்டோபர் 31 வெள்ளியன்று திருப்பீடத்தில் லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரிபியன் கத்தோலிக்க பல்கலைக்கழகங்களின் அமைப்பின் உறுப்பினர்களை சந்தித்த திருத்தந்தை அவர்களிடம் இவ்வாறு உரைத்தார். திரு அவையின் கல்விப்பணிக்கான அவர்களின் சேவைக்கு தனது நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொண்ட திருத்தந்தை மேலும் அவர்களின் ஒத்துழைப்பை ஒன்றிப்பு மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாக எடுத்துக் காட்டினார். லத்தீன் அமெரிக்காவில் முதல் பல்கலைக்கழகங்கள் நிறுவுவதில் திரு அவையின் வரலாற்று பங்கை நினைவுகூர்ந்த திருத்தந்தை கத்தோலிக்க பல்கலைக்கழகங்கள் இறை நம்பிக்கை மற்றும் பகுத்தறிவை ஒருங்கிணைத்து படைப்பாற்றல், அறிவு மற்றும் நற்செய்தி அறிவிப்பின் மையங்களாக செயல்பட வேண்டும் என்றும் அவர்களிடம் வலியுறுத்தினார். மேலும் படைப்பாற்றல் மற்றும் கடவுளின் அருளில் நம்பிக்கையுடன் நவீன கல்வி சவால்களை எதிர்கொள்ளவும் திருத்தந்தை அவர்களை ஊக்குவித்து தனது அப்போஸ்தலிக்க ஆசிரையும் வழங்கி தனது உரையை நிறைவு செய்தார். தொழில்நுட்பத் துறைகள் மற்றும் அலங்காரங்கள் பெரும்பாலும் மேலோட்டமாக இருக்கும் ஒரு உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றும், அதேவேளை மாணவர்களுக்கு அவர்களின் உள் சுயத்துடன் தொடர்பு கொள்ள உதவி தேவை என்றும் கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. அக்டோபர் 31 வெள்ளிக்கிழமை கல்வி உலகத்தின் ஆண்டு விழாவை முன்னிட்டு திருப்பீடத்தில் கல்வியாளர்களுக்கு வழங்கிய உரையில் இவ்வாறு தெரிவித்த திருத்தந்தை, குழந்தைகளையும் மாணவர்களையும் உருவாக்கும் அவர்களின் அர்ப்பணம் நிறைந்த பணிகளுக்காக அவர்களை பாராட்டினார். மனிதநேயம் மற்றும் நம்பிக்கையை மையமாக கொண்ட அணுகுமுறை மூலம் மனதை மட்டுமல்ல இதயங்களையும் உருவாக்குவதில் ஆசிரியர்களின் முக்கிய பங்கை திருத்தந்தை தனது உரையில் எடுத்துக்காட்டினார். புனித அகஸ்தினாரின் வாழ்விலிருந்து உத்வேகத்தை பெற்று உள்நிலை, ஒன்றிப்பு, அன்பு மற்றும் மகிழ்ச்சி ஆகிய 4 தலைப்புகளின் கீழ் தனது சிந்தனைகளை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டார் திருத்தந்தை. கல்வி என்பது கிறிஸ்துவில் வேரூன்றிய ஒரு கூட்டு பயணமாகும் என்றும் அங்கு ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒன்றிணைந்து கற்றுக்கொள்கிறார்கள் என்றும் கூறினார் திருத்தந்தை. அன்பு என்பது ஒவ்வொரு கற்பித்தல் செயலையும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்றும் அது அறிவை சேவையாக மாற்றுகிறது மற்றும் அமைதி, புரிதல் மற்றும் உள்ளடக்கத்தை வளர்க்கிறது என்றும் அவர்களுக்கு எடுத்துக்காட்டினார் திருத்தந்தை. இரக்கம், உரையாடல் மற்றும் அக்கறைக்கு முன்னுரிமை அளிக்குமாறு கல்வியாளர்களை வலியுறுத்திய திருத்தந்தை, கல்வியாளர்களை குறைத்து மதிப்பிடுவது நம்பிக்கையின் நெருக்கடியை உருவாக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று அவர்களிடம் எச்சரித்தார். மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்ற கிறிஸ்துவின் போதனையை எதிரொலிக்கும் வகையில் கல்வியாளர்களை ஆசீர்வதித்து உள்நிலை, ஒன்றிப்பு, அன்பு மற்றும் மகிழ்ச்சியை அவர்களின் பணியின் வழிகாட்டும் கொள்கைகளாக மாற்றிக்கொள்ளுமாறு அவர்களை ஊக்குவித்து தனது உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. இயேசுவுக்கு நெருக்கமானவர்கள் இறைவேண்டல், அருளடையாளங்கள் மற்றும் அன்றாட வாழ்க்கை வழியாக அவருடைய நண்பர்களாக மாறுபவர்கள் அவர் உணர்வது போல் உணரத் தொடங்குகிறார்கள் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. அக்டோபர் 31 வெள்ளிக்கிழமை அனைத்துலக இளையோர் ஆலோசனை குழுவின் உறுப்பினர்களை திருப்பீடத்தில் சந்தித்த போது இவ்வாறு உரைத்த திருத்தந்தை, திரு அவை இளைஞர்களை நன்கு புரிந்து கொள்ளவும் அவர்களுக்கு உதவும் வகையில் அவர்களின் முன்னோக்குகளை வழங்கியதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். பங்கேற்பு, ஒன்றிணைந்த பயணம் மற்றும் பணி ஆகிய 3 கருப்பொருள்களை மையமாக கொண்டு தனது சிந்தனைகளை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டார் திருத்தந்தை. உலகத்தையும் தங்கள் ஒத்த வயதினரையும் கிறிஸ்துவின் கண்களால் பார்க்கவும் பரிவுடனும் நம்பிக்கையுடனும் பதிலளிக்கவும் இளையோரை ஊக்குவித்தார் திருத்தந்தை.
சமூகம் மற்றும் உருவகமில்லாத தனிமைப்படுத்தப்பட்ட நிகழ்நிலையில் மட்டுமே உள்ள நம்பிக்கைக்கு எதிராக அவர்களை எச்சரித்த திருத்தந்தை, உண்மையான ஒன்றிணைந்த பயணம் என்பது இளையோர் ஒன்றாக விசுவாசத்தில் வாழவும் அவர்களின் மகிழ்ச்சிகளையும் போராட்டங்களையும் பகிர்ந்து கொள்ளவும் கூட்டுறவில் வளரவும் உதவுகிறது என்றும் எடுத்துக்காட்டினார். இளையோரின் குரல்கள் கேட்கப்பட்டு மதிக்கப்படுகின்றன என்பதை உறுதிப்படுத்தி தனது உரையை நிறைவு செய்த திருத்தந்தை, மேலும் தூய ஆவியார் அவர்களை மகிழ்ச்சியான கிறிஸ்தவ சான்று பகிர்தலில் வழிநடத்தி பலப்படுத்த வேண்டும் என்றும் இறைவேண்டல் செய்தார். மெலிசா சூறாவளி கரிபியனை கடுமையாக பாதித்துள்ளதுடன் ஜமைக்கா மற்றும் கியூபாவை நேரடியாக தாக்கியது என்றும், மேலும் ஹைட்டி மற்றும் டொமினிக்கன் குடியரசையும் பாதித்தது என்றும் செய்திக்குறிப்பொன்று தெரிவிக்கின்றது. மேலும் வெள்ளம், புயலலைகள் மற்றும் உள்கட்டமைப்பு சேதங்களால் 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அச்செய்திக்குறிப்பு மேலும் தெரிவிக்கின்றது. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.